இல்லை சார், நல்ல காரியங்கள் நடக்கணும்னா சில சில இதுகள் நடக்க தான் செய்யும்.
அதான் சார் நல்ல காரியம். மக்களுக்கு உணர்ந்தாக்க வேண்டியதான் நாங்கள் வருவது.
அதாங்கய்யா நல்லதும் உண்டு. அதாவதுங்க இப்போ இறைவன் ஒன்று இருக்கான்னா சாத்தான்னு கண்டிப்பாக ஒன்று உண்டுங்க. அப்பான்னு இருந்தால் அம்மான்னு கண்டிப்பாக ஒருத்தவங்க இருக்க தான் செய்வாங்க. அது மாதிரி தான் நல்லதுன்னு இருந்தால் கண்டிப்பாக ஒன்று கெட்டது இருக்குது, இல்லாமல் கிடையாது. நான் உணர்ந்தேன் சரிங்களா. அதனால தான் நான் இப்போ இவ்வளோ தூரம் வந்து நின்று பேசுகிறேன் நான் சரிங்களா.
இல்லை, அதெல்லாம் இருக்குது. ஆனால் சூரியன் ஒன்று இல்லைங்கிறோம் அவங்க.
அதையும் நான் உங்களுக்கு இருக்குன்னு நிரூபிக்கிறேங்க.
அதுதான்
அதை வந்து
அப்பா இருந்தா அம்மான்னு இருக்கணும், அது இருந்தா இதுன்னு இருக்கணும்.
நிரூபிச்சுட்டா மட்டும் போதும் இல்லை, இடம் தானே
நம்ம கத்தி கத்தி சொல்கிறனால
சூரியன் இல்லைங்கிறோம், இல்லாத
அதெல்லாம் இருக்கிற விஷயம், இல்லாத விஷயத்தையும் சொல்ல
அதுதாங்க
அதுக்கு அதுக்கு
இருக்கிற இல்லாத விஷயம்.
இது இருக்குது. எது எப்படி இருக்குதுன்னு சொல்லுமோ அதே இது இருக்குது தான்.
இது இல்லாத விஷயம் தாங்க இப்போ நம்ம உங்களுக்கு இருக்குன்றதை காட்ட போகிறோம். அதாவது வந்து இப்போ சில பேர் பார்த்துருப்பாங்க, சில பேர் பார்க்காம இருப்பாங்க.
நாற்பது
அதில் நீங்கள் ஒரு ஆள் எல்லாத்தையும் பார்த்து இன்னொருத்தையும் பார்க்காம இருப்பாங்க.
நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் துணி பிரச்சாரம் பண்ணுறது ஒரு நல்ல விஷயம் தான் சொல்றீங்க.
ம்
அதை விட சாவுங்கிற தற்கொலைன்றோம்ல, அதில் உங்களுக்கு வரவே வராது. நீங்கள் செய்யவே இல்லை, தற்கொலை தானே.
அது எப்படி என்ன இருந்தாலும் நாங்கள் தான் செஞ்சோமே. எங்கள் மனசாட்சி ஒன்று இருக்குது இல்லையா?
தற்கொலை தோன்றேன் இல்லையாங்க, தற்கொலை தோன்றேன் இல்லையா?
ஐயா
மைண்ட்ல வந்து
தூண்டுவோம்ல
அதாவதுங்க எனக்கு தெரியுங்க.
தற்கொலை தோன்றேன் இல்லையா?
இல்ல, அது போலீஸுக்கு தெரியாதுல்ல.
அதாவது
போலீஸ்ல எங்க மனசாட்சி
போலீஸுக்கு தெரியாது,
போலீஸே சொல்லலாம் உங்களை.
இருக்குல்லே,
போலீஸுக்கு மனசுல வராது.
அதாவதுங்க ஒரு பொண்ணு இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணி புள்ள கொடுத்தாலும் அந்த புள்ள என்னோட தான் எனக்கு தெரியும். அவன் கல்யாணம் பண்ணியிருந்தாலும் எனக்கு தெரியும், டேய் அது என்னோட புள்ளடா, நீ சொல்ல முடியாது உன்னோட புள்ளன்ட்டு. அது எனக்கு தெரிஞ்சுச்சுன்னா போதும் சரிங்களா. மற்றபடி வந்து நான்
இல்லை, நம்ம நம்ம அதுக்கு உதாரணம்
சார், நீங்க சாத்தான
எனக்கு
காட்ட மாதிரி என்னன்னா, இதன் நோக்கம்,
இல்ல
மழை இல்லை அப்படின்னு சொல்லிட்டா போதும் எனக்கு.
இதன் நோக்கம் மக்களுக்கு தெரிகிறது தான். இதனோட நோக்கம் வந்து சூனியம் இருக்குன்னு நீங்கள் நம்புறது செய்யலை, நீங்கள் நம்பி தான்
அது நாங்களும் சொல்றோம்.
அதுதாங்கய்யா
இருக்கிறீங்க. நான் நம்புறதுக்கு செய்யல, நான் தான் நம்பலையே. மேட்ரு என்னன்னா உலகத்துக்கு தான்,
அதுதாங்கய்யா நான் உங்களை நம்ப வச்சுட்டேன்னா
மக்களுக்கு தெரிஞ்சா போதும்.
மக்களுக்கு தான்.
இல்ல இல்ல
உலகம் நம்பிடும் சரிங்களா.
உங்க வாயாலே நீங்க இங்கேயும் சொல்லி பரவாயில்லையே,
சாத் சாத்தான் ஒண்ணு இருக்குங்கிறீங்களா?
அதாவது அப்போ நீங்க
இருக்குதுன்னு சொன்னாலே மக்கள் நம்பிடுவாங்களே.
இல்ல சாத்தான்
இருக்குன்னு இப்போ இருக்குன்னு சொல்ல மாட்டீங்கன்னு சொல்றீங்க நீங்க சரிங்களா. அப்படி நீங்க இருக்குன்னு அதனாலதான் உங்களை வந்து உங்களை தலைவராக வந்து இங்க உட்கார வச்சிருக்காங்க சரிங்களா.
நடக்க நடக்காது. ஆமாம், நடக்கவே நடக்காது.
இப்போ வந்து நீங்க நீங்களே சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அது எப்படி பில்லி சூனியம் மட்டுமே தான் செஞ்ச மாதிரியா இருக்கும் சரிங்களா. இல்லை யாராவது உங்களுக்கு காசு கொடுத்து செய்ய முடியுமா? இல்லை யாராவது உங்களை மிரட்டி செய்ய முடியுமா? வேற எதுவுமே உங்களை பக்கத்தில் வர முடியுமா? இப்போ வந்தால் கூட ஒரு செக்கிங் சரிங்களா. அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ நீங்களா இதை சொன்னீங்கன்னா அது புள்ளிய சொன்னதில் மட்டுமே தான் செஞ்ச மாதிரி இருக்கும் சரிங்களா. வேற எதனாலையும் செய்ய முடியாது.
சரி, அப்போ இவர்கிட்ட வந்து இவர்கிட்ட இந்த அக்ரிமெண்ட் இவர்கிட்ட போடுவோம்.
அது ஒரு பெருசா அனுப்பிட்டு வந்தா நீங்க சரி
சின்னது சின்னது வட்டியா
வந்து
சரி,
இல்ல
சப்ஜெக்ட் சப்ஜெக்ட்
சாத்தான் இருக்குங்கிறீங்களா?
யாரு கூட
சாத்தான் இருக்குங்கிறீங்களா?
எப்படிங்க?
சாத்தான் எதுவும் இருக்கா செய்யுது?
ஆ கண்டிப்பாங்க.
சாத்தான் நல்ல சக்தியா தீய சக்தியா?
அதாவது அதை வந்து நல்ல முறையாக பயன்படுத்தினா நல்ல சக்திங்கய்யா.
இல்ல சாத்தானிய சக்தி அழிக்கப்பட வேணுமா, வளர்க்கப்பட வேண்டிய சக்தியா?
எப்படிங்க? அதாவது நமக்கு வந்து ஒருத்தன் கெட்டவனா நல்லவனா பார்க்கறது இல்லை, அவன் நம்மள்ட்ட எப்படி இருக்கான் அதை மட்டுமே தான் பார்க்குறது.
இல்ல அந்த சக்தி, அந்த சக்தி தீய சக்தியா?
அந்த சக்தியை வந்து எப்படி அடுத்தவங்கள்ட்ட எப்படி இருக்கும் இல்லை ஏன்ட்ட எப்படி இருக்குது அதை மட்டுமே தான் நான் பார்க்குறேன் சரிங்களா. இப்போ அதாவது இறை சக்தின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த இறை சக்தி மட்டும் அந்த இறை சக்திக்கு அப்பாற்பட்டது தான் இந்த சக்தி சரிங்களா.
இல்ல சக்தி, இல்ல தீய சக்திகள் அழிக்கப்படணுமா இல்லையா?
அப்போ அந்த இறை சக்தி தானே இந்த சக்தியை ஏன்ட்ட அனுப்புது. இப்போ அந்த இறை சக்தி இருந்தால் தடுத்து நிப்பாட்டி இருக்கலாம்ல என்ன, டேய் நீ அங்கே போகிற அது கெட்ட சக்தி, நீ ஏன் போகிறேன்னு சொல்லியிருக்கலாம்ல. அப்போ அதனால தான் ஐயா.
இல்ல தீய சக்தி அழிக்கப்படும், அழிக்கிறது தப்பு இல்லையா?
என்னய்யா தப்பு இல்லைங்கய்யா, அழிக்கலாம்
தீய சக்தி அழிக்கிறது தப்பு இல்லையா? தீய சக்தி அவங்க இதே இல்லைன்னு அழிச்சிட்டு போங்க,
நான் தீய சக்தி தானே உங்க உங்க பார்வையில், உங்க
இல்லைங்க
அழிச்சிருங்க.
பார்வையில் நான் தீய சக்தி தானே.
ஐயா. அந்த தீய சக்தியை வந்து உணர வச்சுக்கலாம்ல ஐயா.
சூனியம் இருக்கிற சூனியத்தை இல்லைங்கிறல்ல.
அதை வந்து உதாரணத்துக்கு இப்போ
சரி,
சாமிக்கு
டிஎஸ் சத்தியம்னு சொல்கிறனால நான் சொல்கிறேன்.
சூரியன் செஞ்சு சாவடின்னு உங்களுக்கு கெஞ்சுற மாதிரி இருக்குன்னா சவால் விட்டது போக இப்ப கெஞ்சுற மாதிரி ஆயிடுச்சு.
சரிங்க, நான் செஞ்சேன் அதான் எழுதிக்கிங்கய்யா, நீங்கள்
சாவுறதை வச்சுக்கிறோமா? தற்கொலை செஞ்சு சாவுறது ஓகே சரியா?
எழுதிக்கிங்கய்யா.
ஆ சரி பண்ணுங்க. தற்கொலை செஞ்சு சாவுறது.
அதுக்கு கெஞ்சுற மாதிரி
சரி.
அவ்வளவுதான்.
அவ்வளோதான் சொல்கிறேன்.
ரெண்டு எழு சொல்லுங்க.
ரெண்டுமே எழுதுங்கய்யா.
ஆ
ரெண்டுமே எழுதிக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க செஞ்சுட்டா சொல்லலைன்னா அப்படி பண்ணிக்கலாம்.
ஆ இதில்
அதாவது நீங்கள் பிரச்சாரம் பண்ணிடுவீங்க,
நாற்பத்தேழு பண்ணிடுவீங்க.
ஆ
அப்படி பிரச்சாரம் பண்ணலாட்டி இறக்குற மாதிரி நீங்கள் அப்படி எழுதிக்கிங்க.
நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள பிரசாதம் பண்ணிட்டா சாகுது வேண்டாம், அப்படியே விட்டுடலாம்.
அவர் சொன்ன நீங்கள் ரெண்டு எழுதுங்க.
அதே மாதிரி எழுதிக்கிங்க.
அந்த மாதிரி பண்ணிடலாம்.
நாற்பத்தி நாலுக்குள்ள நாற்பத்தி நாலுக்குள்ள பிரச்சாரம் பண்ணாட்டா அப்புறம் சாப்பிடுறது இன்னொரு நாற்பத்தி நாள் ஆகும்.
எதுக்குங்க
இல்ல இல்ல அந்த நாற்பத்தெட்டு இல்ல,
அதுக்குள்ளே அதுக்குள்ளே
இல்லை டூ in ஒன், ஒன்றுக்குள்ள ரெண்டு.
ஆ
ஆ
ஆ சரி.
முதல்ல எப்படி வந்து ஒத்துக்கிறீங்க?
சரி,
ஆ
இல்லை சாமி, இல்லை
நல்லா நல்லா இருக்கு.
இல்ல
அவர் வந்து
இது நல்லா இருக்கு. நாற்பத்தெட்டு நாளைக்குள் PJ வந்து சூனியம் உண்மை என்று ஒத்துக்கொள்வார்,
இல்ல நாற்பத்தெட்டு நாள் இருந்தாலும் சரி,
இருக்கு.
இல்லாவிட்டால் அவர் தற்கொலை கொண்டு செத்து விடுவார்.
ஆ அப்படி இருக்கணும்.
அந்த பாயிண்ட்.
Right okay.
ரெண்டும் சேர்ந்து வந்துருச்சு.
நீங்க வந்து ஒரு
எங்க ஆசையும் நிறைவேறிச்சு, உங்க ஆசையும்
ரெண்டு
பத்தாவது நாள் சொல்லிடுறீங்கன்னு
நிறைவேறிச்சு.
ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிருச்சு.
வச்சுக்கங்களேன்.
ரெண்டு பேரும் தான் நிறைய வருது. சரி சரி
ஆமாம், நீங்க பத்தாவது நாள் சொல்லிடுவீங்க, இல்லை முடியல ஒருத்தர் சொல்லிட்டேன்னு வச்சுக்கங்களேன்.
ஏற்றுக்கொள்வார்.
இவருக்கும் வந்து வந்து பணம் நஷ்டம் இல்லை, உங்களுக்கும் வந்து எங்களுக்கும் வந்து
ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டு பிரச்சாரம் செய்வார்.
சரி ரெண்டு பேரும் சேர்த்தாச்சு இப்போ.
அவ்வளோதான்.
சரி ஓகே.
ஏற்றுக்கொண்டு
உயிர் கொள்வது பெருசு இல்லைங்க. உயிர் வந்து ஆண்டவர் கொடுக்கப்பட்டது.
ம் இப்போ நான் அதை நாற்பத்தி நாளில் செய்யலைன்னு சொன்னால் நீங்கள் எல்லாத்தையும் இந்த இந்த இதெல்லாம் கலைச்சி விட்டுட்டு சூனியம் இல்லைங்கிற ப பிரச்சாரத்தில் இறங்கணும். அது எழுதிருங்க.
ஐயா கண்டிப்பா.
சரிதானே? ஆமாம். மன்ன அவனுக்கு செஞ்ச இவனுக்கு செஞ்சேன்னு சொல்லக்கூடாது. எனக்கு செய்யலைன்னா இல்லை
செய்வார் அல்லது
ஆமாங்கய்யா, உங்களுக்கு செய்யாட்டி அது இல்லை,
என்ன அது இல்லை தானே,
இல்லை தான்
இந்த மாந்திரிகமே இல்லை.
நாங்க இருக்கிறதே வேஸ்ட் இல்லை.
இல்லை, அது ஒரு பொய் தான்.
தற்கொலை செய்து
அதை பிரச்சாரம் பண்ணக்கூடியதெல்லாம் நீ ஆகணும்.
இந்த அறக்கட்டளையே நான் எடுத்துடுறேன். இப்போ நான் அறக்கட்டளைன்னு ஒன்று வச்சிருக்கேன்ல, மாந்திரிக பள்ளின்னு வச்சு நடத்திட்டு இருக்கேன்ல, எடுத்துடுறேன் நான்.
ஆ எல்லாத்தையும் எடுத்துடணும்.
ஏன்னா எடுத்துட்டு அந்த டாக்குமெண்ட்டை ஃபுல்லாக இருந்தாங்க கிழிச்சு போட்டுருக்க முன்னாடி கழுத்துல கொளுத்தி போட்டுறேன்.
ரைட் ஓகே. அவ்வளோதான் வந்துடுங்க. சரி ஓகே சரி.
சரிங்களா?
இந்த இப்ராஹிம் இல்ல
எங்களோட சேர்ந்து பிரச்சாரம் பண்ண வந்துருங்க. சரி சரி.
எங்களுக்கு
ஆ
அண்ணே, இந்த இப்ராஹிம்னு இருந்தார்ல, அந்த வழியில திருப்பி வந்துடணும்.
கிடையாது.
முதல்ல இப்ராஹிம்னு இருந்தேங்கிறாரு.
ஆமாம் வந்துடும். ஆ வந்துடும் வந்துடுவார்.
அதான் நான் சொல்றேன், உங்களுக்கு வந்துருவார் திரும்ப.
அதான் எங்கள் வழிக்கு வந்துடுங்க.
சத்தியமாக வர்றேன் நான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரி.
அந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள சூன்யம் உண்மை என்று சொல்லி ஏற்றுக்கொண்டு PJ பிரச்சாரம் செய்வார், அல்லது தற்கொலை செய்து கொண்டு இறந்து விடுவார்.
இறந்து விடுவார்.
இந்த ரெண்டுல எது ரெண்டும் நடந்தால் சூன்யம் உண்மை என்று சொல்லி நாங்கள் உங்களுக்கு
ரெண்டும் இல்லை, ஏதாவது ஒண்ணு நடக்கு.
இல்லை அது நடந்தால் இது இருக்காதுல்ல.
ஆ சார்
ரெண்டில் ஒன்று தானே?
இல்லை அதாவதுங்க இப்போ இவர் இருக்குன்னு சொல்லிட்டாருன்னா இவர் எதுங்க
ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நடக்கு. அப்படி சாகு.
ஏன் சாப்பிடுங்க?
இல்லை ரெண்டில் ஒன்று நடந்தா சரிதான்.
ரெண்டில் ஒன்று நடந்தால் நாங்கள் சூன்யம் உண்மை என்று ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் பரிசு தமிழ்நாடு தமிழ்நாட்டு தௌஹீத் ஜமாஅத் உங்களுக்கு தந்துடும்.
சூனியம் இருக்குது. ஐம்பது ரூபா தந்துடுவோம், தந்துடுவோம்.
இவர் மூலமாக
நீங்கள் அந்த கலையை வளர்க்குறது பயன்படுத்திக்கிறீங்க. உங்களுக்கு பணம் தேவையில்லாட்டான மாந்திரிகத்துக்கு பெரிய நிறுவனத்தை உண்டாக்கி நிறைய ஒரு வளர்ந்துட்டு போகலாம்ல, அதுக்கு பயன்படுத்திக்கிறீங்க. சரியா?
தமிழ்நாட்டு தௌஹீத் ஜமாஅத் வந்து உங்களுக்கு அந்த ஐம்பது லட்சம் ரூபாய் உங்களுக்கு தந்துடும். அது நீங்கள் செய்யவில்லை என்றால் நீங்கள் வந்து சூனிய கலை பொய் என்று சொல்லி ஏற்றுக்கொண்டு நீங்கள் வந்து
முஸ்லீம்ல வந்துருவார், வந்துருவாரு.
இல்லை நம்மள்ட்ட இஸ்லாத்து வந்துட்டுமே பிரச்சாரம் பண்ணுங்க, அவ்வளோதானே.
இஸ்லாத்துக்கு வந்து பிரச்சாரம்
சரியா?
அது இல்லைன்னா இது உண்மையாயிரும்ல.
ஆமாம்,
நாங்கள் இஸ்லாத்தை வச்சு தானே சூனியம் இல்லைங்கிறோம், வேணாம் இது பொய், நம்ம பொய் சொல்லிட்டோம், நம்ம நல்ல வழிக்கு போயிடுவோம்னு வந்துருங்க.
இல்லையே,
சூனியம்
நான் சூனியம் இருக்குன்னு பேசினா உங்களுக்கு வந்துட்டேன்.
சூனியத்தை ஏற்றுக்கொண்டு
ரெண்டு அப்படிதான் வழி மாறுறது தான் இப்போ.
இது ரொம்ப இதாக
ஆ
இஸ்லாத்தை ஏற்று
இருக்குது சார்.
பெட்ரு பெட்ரு. ஆ
அதான் வந்து நம்ம இதில் சொல்லி தான் போயிடுவோம்.
அதெல்லாம்
ஆமாம்,
ஏற்றுக்கொண்டு சூனியத்துக்கு எதிராக பிரச்சாரம் செய்வார்
சூனியம் பொய் என்று
என்று ஒத்துக்கொண்டு இஸ்லாத்தில் இணைந்து விடுவார்.
இணைந்து சூரியத்துக்கு எதிராக
சூனியத்துக்கு எதிராக பிரச்சாரம் செய்வார்.
செய்வார்.
ம் ஆனால் எங்களுக்கு பிரச்சாரம் செய்யக்கூடிய ஆளுக்கு தான் கிடைப்பேன்னு நம்பிக்கை எங்களுக்கு. அவ்வளோதான். சூனியத்துக்கு எதிராக ஆ சரி பிரச்சாரம் பண்ண
நாங்களும் அதான் நம்புகிறோம். நீங்கள் நீங்களாம் வந்து பிரச்சாரம் பண்ணுவீங்க நம்புகிறோம் நாங்கள்.
கண்டிப்பாக இதான் நடக்கும். நிப்பாடியே நிப்பாடிங்க, ரொம்ப எழுத வேஸ்ட்டாக ஓடிக்கிட்டு இருக்கும். ஏன்னா நீங்கள் அந்த சூனியத்தை விட்டுருவோம், ஸோ பேசுகிறத எழுதுகிற வரைக்கும் சும்மா தானே உட்காந்துருக்குறோம்.
ஜென்ரலாக பேசுங்க.
ஆ இல்லை வேணாம். அதாவது இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டால் கடவுளை நம்புகிறோம்.
ம்
எல்லா மதத்துலேயும் கடவுளை நம்புகிறாங்க. இந்து மதத்தில் கடவுள் இருக்குது, இந்து இருக்குது. இஸ்லாத்தில் கடவுள் நம்பிக்கை எப்படின்னா, இறைவனை போல கடவுளை போல யாரும் செயல்பட முடியாது.
இந்த வசனம்
மனிதன் வந்து மனிதன் மாதிரி தான் செயல்பட முடியும். கடவுள் செயல்படுற மாதிரி செயல்படக்கூடியது கொடுக்கப்படவில்லை. இதுதான் முகமது நபியுடைய பிரச்சாரம். நூற்றி இருபது கோடி முஸ்லீம்கள் இன்னைக்கு வாழ்கிறாங்கன்னா அவ்வளோ பேருடைய நம்பிக்கை என்னென்னா இறைவனை போல யாரும் இல்லைங்கிறது தான். இப்போ ஒரு அருவலை எடுத்து நான் உங்களை வெட்டலாம், நீங்கள் என்னை வெட்டலாம். ஏன்னு கேட்டால் இது மனிதன் செய்கிற ஒரு விஷயம். நீங்கள் என்னை தொடாமல் கையை கட்டிக்கிட்டு என்னமோ செஞ்சு காலி பண்ணுறோன்னு அல்லாஹ் இறைவன் செய்கிற வேலை. இப்படி தன்மை மனுஷனுக்கு கொடுக்கப்படலை. ஒரு மனிதன் வந்து இன்னொரு மனிதனை பாதிப்பு ஏற்படுத்துகிறா இருந்தால் ஒரு மருந்தை கொடுத்து பாதிப்பு ஏற்படுத்தலாம், ஒரு கத்தியை எடுத்து வெட்டிக்க பாதிப்பு ஏற்படுத்தலாம், ஆள் வச்சு அடிக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம்.
எதுவும் நடக்காது.
அது மனுஷன் செய்கிற வேலை. கடவுள் என்ன செய்வார்? நமக்கு எதாவது கொடுக்குறதா இருந்தால் அருள் எடுத்துகிட்டு வரமாட்டார்.
இரண்டு ஒன்றும் நடக்காது.
அங்கேருந்து ஆகுமாறு ஆயிரும். ஆகு என்றால் ஆகுறதல் என்பது கடவுள் தன்மை. நீங்கள் கடவுள் தன்மைக்கு சொந்தம் கொண்டாடுறீங்க. பெரிய பாவம். இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் இவங்களுக்கெல்லாம் பெரிய நரகம் இருக்குன்றாங்களே, கடவுள்னு நினைக்கிறாங்கல்ல, கடவுள் மாதிரி நீங்கள் செய்கிறதா நினைக்கிறீங்க. அப்போ கடவுளுக்கு மீனிங் இல்லாமல் போயிருது. படைச்சவன் அவன், அவனை மாதிரி நான் அங்கே உட்காந்துட்டு என்ன வேணாலும் செய்வேன், என்னமோ செஞ்சு அதை ப பண்ணிடுவேன்னு சொன்னால் அப்போ இது வந்து இறைவன் செய்கிற மாதிரியான ஒரு தன்மையாக இருக்குது. இஸ்லாம் எதுக்கு மறுக்குதுன்னு, எங்கள் மார்க்கத்தில் எதுக்கு இதை மறுக்கிறோம்னு கேட்டால், மனிதனை வந்து மனிதனுக்கு மேலே கொண்டே வைக்கிறோம். மனிதன் செய்கிறது செய்கிறோன்னு சொல்லுங்கள், பல்லில் லாரியை கட்டி இழுக்கிறோன்னு சொல்லுங்கள், ட்ரைனிங் எடுத்து செய்யலாம். அவர் சொன்னார்ல லிங்கத்தில் லாரி இழுப்பாங்கண்டு, அது ட்ரைனிங் எடுத்து போய் பயிற்சி எடுத்தால் செய்யலாம். அதெல்லாம் நடக்கிற விஷயங்கள். தலைமுடியில் கட்டி இழுக்கும்போது அது பெரிய விஷயம் கிடையாது. தலைமுடியில் கட்டிலாம் லாரியெல்லாம் என்ன செய்கிறாங்க, இழுக்கிறாங்க, பல்லில் இழுக்கிறாங்க.
பல்லடு இருக்கிறாங்க.
அதெல்லாம் செய்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அது மனிதன் பயிற்சி எடுத்து செய்கிற விஷயம். மந்திரங்கிறது கிடையாது.
மந்திரங்கிற கடவுளுக்கு தான் முடியும். கடவுள் தான் அங்கேருந்து ஆகுமார் சாகுமார் செத்துருவேன், ஆகுமார் ஆயிடுவேன், ஏழையாக போகுமார் நான் ஏழையாக போயிருவேன். அப்போ கா ஆ ஆமாம்
இந்த தீவிரவாதிலாம் ஏன் சாமி வராங்க? இந்த தீவிரவாதிலாம் வராங்க இல்லையா? ஜென்ரலாக எல்லா மதத்துலேயும் இருக்குது.
ஆமாம்
நான் வந்து ஒரு குறிப்பிட்டு சொல்லலை, எல்லா மதத்துலேயும் வந்து தீவிரவாதிகள் இருக்காங்க இல்லையா?
ம் இருக்காங்க இருக்காங்க.
இதெல்லாம் அதெல்லாம் கூட வந்து கடவுளால் பண்ணப்படுறதா?
ஆமாம், க கடவுளா தீவிரவாதமாக கடவுள் என்ன செய்கிறாருன்னா, தீவிரவாதத்தை விட்டுருங்க, கொலகாரன் இருக்கிறான், விபச்சாரம் பண்ணுறவன் இருக்கான், அதான் விபச்சாரம் பண்ணுறவன் இருக்கிறான், திருடுறவன் இருக்கிறான், எல்லா தீமை செய்கிறவனும் உலகத்தில் இருக்கிறான்.
கடவுளால் அனுப்பப்பட்டதா அந்த தீவிரவாதங்கள்லாம்? சரிங்க. ஆமாம். ஏன் அவன் கொலை பண்ணணும்? சரிங்க. ம். ம்.
கடவுள் இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் என்னன்னு கேட்டால், இந்த உலகம் இருக்குல்ல, இதை வந்து கடவுள் ஒரு நாள் அழிப்பார்.
கண்டிப்பாக. ஆமாம்.
அழித்த பிறகு சொர்க்கம் நரகம் எல்லாத்தையும் திரும்ப உயிர்ப்பிப்பார்.
ம்.
இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் யாராக இருந்தாலும் சரி, ஒரு இறைவன் தான் எல்லாத்துக்கும்.
ஆமாம்.
அந்த இறைவன் வந்து உலகத்தை அழிச்சிட்டு திரும்ப உயிர் உயிர் கொடுப்பார்.
ம்.
உயிர் கொடுத்த பிறகு இந்த உலகத்தில் நல்லது செஞ்சவங்களுக்கு சொர்க்கம், கெட்டது செஞ்சவங்களுக்கு நரகம்னு வச்சிருக்கிறாரு.
சொர்க்கம்.
இது சோதனை கூடமாக இருக்கிறதுனால தான் நீங்கள் கொலை செய்கிறதுக்கு விட்டுறாரு. திருடனை திருடு, உன்னை அங்கே பார்த்துக்கிறேன். அதாவது அந்த ஒருத்தன் ப பரீட்சை பேப்பரில் நீங்கள் வாத்தியாராக இருக்கிறீங்க, மாணவன் வந்து கேள்விக்கு தப்பாக எழுதுறான், நீங்கள் என்ன செய்வீங்க?
ம். இந்த ஆ எழுத எதுவும் சொல்ல முடியாது.
சொல்லிக் கொடுக்க மாட்டிய. எழுதிக்கிட்டு இருக்கும்போது எழுதிக்கிட்டு இருக்கும்போது பரீட்சையில் தப்பாக தப்புன்னு தெரியும், அது உன்னை பார்க்குற நேரத்தில் பார்த்துக்கிறேன்னு சும்மா இருப்பீர்ல.
தெரியும். ஆமாம்,
அப்படி தான் கடவுள் என்ன செய்கிறாருன்னா, நீங்கள் திருடுறீங்களா பார்த்துட்டு இருக்காரு, மார்க்கை போட்டுருவார், கோழி முட்டையை போட்டுருவார், பிடிக்க வேண்டிய இடத்துல பிடிச்சிருவார்.
அது வாஸ்தவம் தான். ம். அது பிடிச்சிடுவார்.
அதனால தான் தீவிரவாதி கொலகாரன் எல்லாம்.
ஆனால் இப்போ அந்த மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
இது
அது மாதிரி தப்பு தப்பாக எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
மனுஷன் எழுத வாய்ப்பு இருக்கா? அதானே அதனால் அப்படி செஞ்சுட்டு இருக்கிறான்.
வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் இது செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாரு சாமி.
எப்படி வாய்ப்பு இருக்குது? இதுக்கு சம்மந்தம் இல்லையா?
அது பார்த்துருவோம், அதே மாதிரி பார்த்துருவோம்.
ஆ இல்லை எப்படின்னு சொல்லுங்கள், லாஜிக்காக சொல்லுங்கள்.
அதான் சொல்கிறாரு. இப்போ வந்து அவன் வந்து
தீவிரவாதியெல்லாம் வர்றப்போ இது மாதிரி ஒரு ஆள் ஏன் வரக்கூடாது?
ஆ இல்லை இல்லை, இறைவன் வந்து கொலகாரன் இருக்கிறான்னு சொன்னால் இருங்க, அவன் மனிதனாக தான் கொலை செய்கிறான், நல்லா விளங்கிக்கிறணும்.
ஆ கொலைகாரன் எப்படி வராங்க?
கொலகா இருங்க, இல்லையே, இது கடவுள் மாதிரில செய்கிறாரு,
பூர்வ மனுஷன் தான் பண்ணுறாரு.
அதான் சொல்றேன்.
இல்லை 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 இல்லை, நம்ம நம்ம கண்ணுக்கு ஒரு மனுஷன் தானே.
அதை கொடுக்க மாட்டார் கடவுள். கடவுள் வந்து தன்னுடைய தன்மையை மட்டும் கொடுக்க மாட்டாருங்க, அதை வேற இதெல்லாம் கொடுப்பாரு. ஒருத்தன் கொலை செய்யறான்னா அவன் அருவாள் எடுத்த
கேட்டதெல்லாம் கொடுத்தாதான் ஐயா கடவுள். கேட்டதெல்லாம் கொடுத்தாதான் ஐயா கடவுள்.
கேட்டெல்லாம் கொடுக்க மாட்டார். அவருடைய பவர் எப்படி கொடுப்பாரு?
இல்லை, கெட்டதெல்லாம் கூட சொல்கிறாரு இல்லையா?
இல்லை இல்லை கெட்ட கூட
கெட்டதெல்லாம்
ஐயா பவர் சொல்றீங்க
இல்லைங்க. ஒரு மனிதன் இருக்காங்க, ஒரு மனுஷன் சோறு ஒரு சோறு கேட்டால் கொடுப்பான், என்ன மருத்துவ உதவி கேட்டால் கொடுப்பான். உன் பொண்டாட்டி கொண்டா கொடுப்பானா?
ஐயா, அது மனுஷன்
இல்லை கே கேட்குறேன். ஒரு மனுஷன் ரோசமுள்ள ஒரு மனுஷன்ட்ட போய் பணம் கேட்குறிய தருவான், வீட்டுக்கு கேட்குற தருவான், தா தாராள மனசுல தருவான். உன் பொண்டாட்டி ஒரு நாள் தண்டு தருவானா?
ஐயா, பணத்தை செய்யறான் ஐயா,
தர தரமாட்டான். இல்லை செய்கிறான், மண் நல்ல மனுஷன் தரமாட்டான், செய்கிறான் செய்கிறான்.
செய்யறான் இல்லைங்க. அது நல்ல மனுஷன் கெட்ட மனுஷன் ஆனா அவனும் மனுஷன் தான் ஐயா.
அவன் மனம் கெட்டவன் தானே செய்கிறான்னு நீங்க நினைக்கிறீல்ல?
மானம் கெட்டவன் அவன் மனுஷன் தானே செய்யறான்.
இல்லை இல்லை, இதை எப்படி செய்ய மாட்டானோ அதே மாதிரி கடவுள் என்ன செய்வார்னா தன்னுடைய பவரை யாரும் கொடுக்க மாட்டார்.
அதுதான் சார் தன்னோட ஒருத்தர் நீங்க சொன்னீங்களே ஒருத்தர் கொலை செய்யணுன்ட்டு, கொலை செய்ய முடியும் எங்களால், ஆனா அது உயிர் கொடுக்க முடியாதுன்னு
அவர் பவரை வந்து யாருமே வாங்க முடியாதுங்க.
இல்லை கொலை செய்கிற முறையில் சொல்ற செய்யணும்னா நாங்கள் ஏற்றுக்குருவோம்.
சொல்லுவாங்கல்ல.
அருவாளை வச்சு வெட்டி கொலை செய்வேன்னு சொல்லுங்க, நாங்கள் ஏற்றுக்குருவோம்.
இப்போ நாங்கள் எங்களால் படைக்க முடியாதுன்னு சொல்லுங்க, அதுதான் கடவுளோடது.
விஷம் கொடுத்து கொலை செய்வேன்னு சொல்லுங்க, அதை ஒத்துக்கிறோம்.
படைக்க முடியாதுன்னு சொல்லுங்க தானே செய்யும்.
ஏன்னு கேட்டால் நீங்களும் அதை செய்யலாம், நானும் அதை செய்யலாம்.
சரி சரி
விஷம் கொடுத்து கொள்றதுங்கிறது மனுஷன் செயல், அருவாளை வச்சு வெட்டுறது மனுஷன் செயல், ஆள் வச்சு அடிக்கிறது மனுஷன் செயல், ட்ரெயினில் தள்ளி விட்டு சாவடிக்கிறது மனுஷன் செயல். அப்படி கொள்ளுவேன்னு சொல்லுங்க, நான் இருக்குன்னு மறுக்க மாட்டேன்.
சரி, சின்ன ஒரு ஐயா சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன்.
நீங்கள் என்ன செய்றீங்கன்னா அந்த மாதிரி செய்யாமல் இறைவன் மாதிரி செய்வேங்கிறீங்க,
இது பாருங்க
அதான் இறைவன் வந்து
அது செய்ய முடியாது.
ஐயா, ஐயா இது பாருங்களேன்,
பெருத்த செய்யும், ஏதாவது பாதி பவர் தான் கொடுக்குறாரு.
இறைவன் கொடுக்கவே இல்லைங்க, கொடுக்கவே மாட்டார் இறைவன்.
ஒரு நிமிஷம் இருங்க, நான் சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன்.
அவருடைய பவரை யாரும் கொடுக்க மாட்டார். ஆ
இப்போ வந்து ப்ளூடூத் இருக்குது.
ஆ வச்சுருக்கீங்களா? ஆ சொல்லுங்க, வச்சுருங்க, ரஃபாக வச்சுருங்க.
தமிழ்
ரஃப் இது ரஃப் பிறகு எழுதி முதல்
சரி
உங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டு அடுத்தது.
சொல்லும்போது திருத்தம் தான் சொல்லிடுங்க.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாநில தலைவர் பி ஜைனுலாபிதீன் சூனியம் செய்வினை எதுவும் இல்லை என்றும் தனக்கு சூனியம் செய்து காட்டுபவருக்கு ஐம்பது லட்சம் பரிசு தரப்படும் என்றும் சவால் விட்டிருந்தார். அதை ஏற்று திருச்சி அரியமங்கலம் சர்பநதிக்கரை சேர்ந்த அகோரி மணிகண்டன் என்பவர் முன் வந்துள்ளார். மேற்படி இருவருக்கும் இடையில் கீழ்கண்டவாறு ஒப்பந்தம் செய்யப்பட்டது. ஒன்று, இன்றிலிருந்து நாற்பத்தெட்டு நாட்களுக்குள் ஒரு மண்டலம், அதாவது செப்டம்பர் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாலுக்குள் செய்வினை சூனியம் உண்டு என்றும் PJ ஏற்றுக்கொண்டு பிரச்சாரம் செய்வார் அல்லது தற்கொலை செய்து மரணிப்பார். அகோரி மணிகண்டன் சூனியத்தின் மூலம் இதை நிகழ்த்துவார். ஒன்று. ரெண்டாவது, மேலே கூறிய இரண்டில் ஒன்று நடந்துவிட்டால் சூனியம் உண்மை என்று ஏற்று தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் ரூ ஐம்பது லட்சத்தை பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று அகோரி மணிகண்டனுக்கு வழங்கும். மூணு, மேற்படி கூறிய இரண்டில் ஒன்றும் நடக்காவிட்டால் அகோரி மணிகண்டன் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலுக்குள் இஸ்லாத்தை ஏற் அன்று பதினாலு ஒன்பது இரண்டாயிரத்தி பதினாலு அன்று இஸ்லாத்தை ஏற்று சூனியத்திற்கு எதிராக பகிரங்க பிரச்சாரம் செய்வார். இது பி ஜெயினுலாப்தீன், அகோரி மணிகண்டன் ஆகிய நாங்கள் இருவரும் சுய இத இதன் விளைவுகளை முழுமையாக அறிந்தும் சுய நினைவுடனும் சுதந்திரமாகவும் எழுதி கொண்ட ஒப்பந்தமாகும்.
இதன் விளைவு கையெழுத்து ரெண்டு பேரும்
முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினாலு சென்னை, பி ஜெயினுலாப்தீன், அகோரி மணிகண்டன் ஒப்பந்தம்.
அந்த ஒப்பந்தத்தில் பேசப்பட்டவை வீடியோவிலும் பதிவு செய்யப்பட்டுன்னு போடுங்க. அப்பதான் பார்க்குறவங்க அதை கேட்பாங்க வீடியோ.
இன்று முதல் ஓடுங்க, நாளை முதல் ஓடுங்க, இடையில இருக்கும்
நாளை முதல் போடவா?
ஆ சரி, நாளை முதல் போட்டுரும்.
அப்போ டேட் அப்போ கரெக்டாக வருது.
ஆமாம், நாற்பத்தி ஒன்பது நாள் போயிருங்க.
ஆமாம்,
ஆமாங்க, நைட்டு நாங்கள் போகிறதே ஏற்கனவே பத்து மணி வராது.
ஆ
நைட்டு ட்ராவலில் போகிறதுக்கே லேட் ஆகிடுங்க.
சரி, நீங்கள் ஒன்றா தள்ளிக்கிற பிரச்சனை இல்லை, என்னைக்கு ஆரம்பிக்கிறீங்களா தானே?
ஒரு நேம் கேட்பாங்க, எழுதி வச்சு கடைசியில் டேட் டேட் கன்ஃபியூஸ் ஆகும்.
தேதி தேதி தேதி. ஆமாம்.
நாற்பத்தெட்டு நாள் சொன்னால் நாற்பத்தொம்போது நாள் வருது என்ட்டு.
ஆ ஆ
சொல்லிடுறேன், ஜாவா பண்ணிடுறேன்.
அதுதான் பண்ணிட்டோமா தான். அதனால் எங்கள் இங்கே எங்கள் நம்பிக்கை நாம் ஏன் இப்படி சொல்கிறோம்னு கேட்டால், மனிதன் வந்து மனிதன் செய்கிற மாதிரி செய்கிறதுக்கு கடவுள் சக்தி கொடுத்துருக்கிறார்.
நாளைக்கு வந்து
இவர் அடிக்க முடியும், அவர் என்னை அடிக்க முடியும்.
வீடியோ
விளங்குதா? நான் தான் அடிக்கிறவன், அவர் தான் அடிக்கிறவன் கிடையாது.
இந்த இந்த மாதிரி
இருங்க,
அதான் ஐயா, நான் ஒரு
கொடுக்குற பவர் இருக்கு, அளவுக்கு செய்ய
இல்லை இல்லை
சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன்.
முடியாத முடியாது.
ஆ
செல்ஃபோனில் வந்து எல்லா செல்ஃபோன்லேயும் வந்து ப்ளூடூத் வந்துருக்குங்கய்யா.
ஆமாம் ஆ
ப்ளூடூத்து இப்போ இங்கே ஒரு செல்ஃபோன் இருக்குது, இங்கே ஒரு செல்ஃபோன் இருக்குது.
ஆமாம்மா வந்துடுது.
இங்கேருந்து காமிச்சா இங்கேருந்து வந்துடுது, இங்கேருந்து காமிச்சா இங்கே வந்துடுது.
ஆமாம், எல்லாரும் செய்ய எல்லாரும் செய்ய முடியுத எல்லாரும் செய்ய முடியுத.
இங்கே வந்து நம்ம கண்ணில் பார்க்கல, ஆனால் எல்லாரும் செய்கிறாங்க, எல்லாரும் செய்ய முடியும்.
இதை செய்யறதுக்குன்னு யாரும் கிடையாது. ஒரு விஷயம் நடக்குதுன்னா உங்கள் ப்ளூடூத்துலையும் செய்யலாம், என் ப்ளூடூத்துலையும் செய்யலாம், இந்த ஃபோன் வச்சுக்கிற யார் வேணாலும் செய்யலாம்.
ஆமாம் ஆமாம்
இது ப்ளூடூத்னு தெரிஞ்சா மட்டுமே தான் செய்ய முடியும்.
ஆமாம்மா
ஆமாம்,
இல்லாட்டி ஏதோ ஒரு கிளவி
ஆமாம்
தெரியாது.
விடுற வழியில ஒரு விடுவாங்க, கையில ஒரு தூக்கி எறிஞ்சிருவாங்க.
ஆமாம். அது அது மாதிரி இது இது இல்லை இல்லை ப்ளூடூத்தில் இருக்குல்ல, அதே மாதிரி இப்போ வேணாம், ஒன்றும் வேண்டியில்லை.
ஆனால் இங்கே வந்து ஒரு பவர் ஒன்று வருது இல்லையா இங்கே? ஆ,
இப்போ நீங்கள் ஒரு நான் ஒன்று நினைக்கிறேன், அதை நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம்.
ஐயா அது அது வந்து
ப்ளூடூத் மாதிரி இல்லை பாஸ் பண்ணுங்களேன் பார்ப்போம். அது மனுஷனுக்கு முடியாது. மிஷினில் உள்ளது எலக்ட்ரானிக் மூலம் என்ன வேணாலும் அனுப்பிக்கலாம். அது கடவுள் தன்மை ஆகாது. மனுஷன் செஞ்சான் இதை, ப்ளூடூத்தை வந்து மனுஷன் செஞ்சான்.
இது கடவுள் தன்மைன்னு சொல்ல நான், மனுஷன் செஞ்சான், நான் கடவுள் தன்மைன்னு சொல்ல.
நீங்கள் என்ன செய்யணும்னா, நீங்கள் ஒன்று உங்கள் பேனா இருக்குல்ல, இல்லை இல்லை ஒன்று வேணாம், ப்ளூடூத்தில் செய்கிற மாதிரி உங்கள் பாக்கெட்டில் பேனா இருக்குல்ல, அதை ஏன் பாக்கெட்டில் வர வைங்க,
இது நம்ம கண்ணுக்கு தெரியாத பவர் வருது இல்லையாங்க? ஆமாம்,
இதில் போய்
ப்ளூடூத் மாதிரி அனுப்புங்க அனுப்புங்க ப்ளூடூத் மாதிரி அனுப்புங்க.
அது கண் கட்டி வித்தையில பண்ணுவாங்க,
ப்ளூடூத் அது மிஷினுக்கு ப்ளூடூத்து.
அப்படி வராது. இது வந்து நான் சொல்றது வந்து இது கண்ணுக்கு தெரியாத ஒரு பவர் இங்கேருந்து அங்கே போகுது பார்த்தீங்களா?
ஏ கண்ணுக்கு தெரியாத பவர் ஒத்துக்குருவோம் நீ, அது இருக்கு, அந்த அந்த பவர்லாம் கிடையாது.
ஆ, அந்த பவர் தான் ஒரு பவர் உள்ளே வருதுன்றார்.
நான் என்ன கேட்குறேன்னா, மனிதன் செய்கிற மாதிரியான தன்மைகள் தான் மனுஷன் கொடுப்பானே தவிர மிஷின் செய்கிற வேலையை நீங்கள் செய்ய முடியாது. இந்த மிஷினில் அந்த எலக்ட்ரானிக் அதை மனுஷன் தான் கண்டுபிடிச்சிருக்கிறான்.
இந்த மிஷின் யார் தான் கண்டுபிடிக்கிறது? மனுஷன் கண்டுபிடிச்சிருக்கான்.
ஆமாம், மனுஷன் தான் கண்டுபிடிச்சிருக்கான்.
மனுஷன் கண்டுபிடிச்சி மனுஷன் வந்துட்டு உபாதைக்கிறான்.
ஏன் எந்த மனுஷன் கண்டுபிடிச்சான் தெரியுமா?
ம்,
இந்த சூனியெல்லாம் இல்லைன்னு சொல்கிறான், அந்த மனுஷன் கண்டுபிடிச்சான். விஞ்ஞானிகள்லாம் இருக்கானே, சூனிய சூனியம் இல்லை ஃப்ராடுன்னு சொல்கிறானே, அவன் தான் எல்லாம் கண்டுபிடிச்சான் ப்ளூடூத்தை.
சரி, ஒரு சின்ன விஷயம் சாமி, சரி ஒரு சின்ன விஷயம். இந்த சந்திரன் சூரியன் கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்மா,
கிரகங்கள் இருக்குதுன்னு ஒத்துக்கிறீங்களா இல்லையா? நீங்கள் பார்க்கலாம் இல்லையா?
அதை இரு பார்க்குறோமே. சரி, ஆமாம்,
இரு இதெல்லாம் வந்து இந்த விஞ்ஞான வரத்துக்கு முன்னே வந்து அந்த பண்ட காலத்திலே வந்து இந்து சமயத்தை எழுதி வச்சுட்டாங்க.
ஐயா அடுத்து அதுக்கு எதுவும் பேர் மாத்திடாதீங்க
இல்லை ஒரு சின்ன ஒரு இது இல்லை, எழுதி வச்சுட்டாங்க இல்லையா?
என்னங்க அதுக்கு இதுக்கு என்னென்ன
அப்போ வந்து எந்த கருவியும் கிடையாது இல்லைங்களா? அப்போ கருவி இல்லாத நேரத்திலேயே வந்து இந்த இங்கேருந்து சூரியனுக்கு இத்தனை கிலோமீட்டரு, இங்கேருந்து சந்திரனுக்கு இத்தனை கிலோமீட்டரு, இந்த கிரகங்கள்லாம் இருக்குது.
என்ன எழுதி வச்சாங்க? என்ன எழுதி வச்சாங்க? அப்படி எழுதி வைக்கல, அப்படி எழுதி வைக்கல.
சரி, இந்த கிரகங்கள் இருக்குன்னு எழுதிருக்காங்க இல்லையா? அந்த கிரகங்கள் இருக்குன்னு எப்படி சிலதெல்லாம் பார்க்க முடியும் தெரியாதுங்களே.
கிரகங்கள் இருக்கு, பார்த்தா பார்க்குறோமங்க, பார்க்குறோமே தெரியுதே, சரி பார்க்கத்தானே செய்கிறேன் எல்லாத்தையும்.
சிலதெல்லாம் வந்து பார்க்க தெரியாதுங்க.
ஆ
ஓரளவுக்கு சூரியன் தெரியும், சந்திரன் தெரியும், நட்சத்திரம் தெரியும். ஆனால் வந்து எத் எத்தனை கிரகங்கள், ஒன்பது கிரகங்கள் இருக்குது.
அது என்ன செஞ்சான்னா, அங்கே பாருங்க, சூரியன் வந்து நாலாவது நாளில் நாலாவது வானத்தில் ஒட்டப்பட்டிருக்குன்னு தான் அந்த காலம் எழுதி வச்சிருக்கான். நாலாவது வானத்தில் இல்லை, அந்த இடத்துல நிற்கிது.
சரிங்க, அதை எழுதியாச்சுங்க. அடுத்து எனக்கு தேவையானது, எனக்கு உங்க போட்டோ, நான் ஒரு போட்டோ ஒன்று எடுத்துக்கிறேன்.
ஆ
அது வந்து சனிக்கிழமை போட்டாருங்கிறான். ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை எங்கே போகுது?
ஆ அது மாதிரிலாம் இருக்கு. ம் சரி சொல்லுங்க.
ஏன் ஒரு விஷயம் கேட்டுருங்க.
ஆ சொல்லுங்க.
நான் கேட்குறேங்க, நான்
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஆ ஆ கரெக்ஷன் ஆகுது.
என்ன ரெக்கார்டிங் ரெக்கார்டிங் ஆன் பண்ணு. இல்லை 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 இல்லை
ஆ சொல்லுங்க.
எப்படின்னா, என்னோட செல்ல இருந்து ஒரு ஃபோட்டோ,
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ரெக்கார்டிங்
என்னென்ன வேணும் உங்களுக்கு? என்னென்ன வேணும் அவங்களுக்கு? தேவையானது என்ன?
அது ரெக்கார்டு எடுத்துட்டு கொண்டு வரல.
ஆ சரி, அது அதை சேர்த்துக்குவோம், அதை சேர்த்துக்குவோம். சொல்லுங்கள்.
இன்னும்
சூனியம் ஃபோட்டோ வேணுமா?
ஒரு ஃபோட்டோ ஒன்று நானே எடுத்துப்பேன்.
ஆ ஃபோட்டோ நீங்களே எடுத்துக்கணும்னு சொல்கிறீங்களா? அவங்க எடுத்துக்கிறங்க, எடுத்துக்கிறங்க.
அதுக்கப்புறமே வந்து உங்கள் சிறுநீரகம் இதில் வேற ஒன்று ரெண்டு தான்.
சரி, அவ்வளோதான், ரெண்டு விஷயந்தான். எனக்கு ஃபோட்டோ எடுங்க. இப்போ
சிறுநீரா சிறுநீரக அகம் நீங்க சிறுநீர் சிறுநீர் தான் கிட்னி.
சிறுநீரகம் இல்லை, சிறுநீர்.
சிறுநீர் அது இல்லை,
அதுதான் இல்லை.
அது
சிறுநீர் யூரின்.
சரி எடுங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிறீங்க. எந்த ஃபோட்டோ எடுத்துக்கிறீங்க?
தனியாக இருக்குல்ல, கொஞ்சம் தள்ளிக்கலாமா? தனியாக இருக்குல்ல.
நீங்களாம் வந்துடாதீங்க, மாட்டிட போறீங்க. அவங்களாம் எடுத்து போடாதீங்க.
அதான் முதல்ல சொல்லிட்டாங்க, எல்லாம் சேர்ந்தா மாட்டோம்ட்டா கூட இருக்காங்கலாம் சேர்ந்துடும்.
எல்லாம் இதை நிரூபிக்க தானே உட்காந்துருக்குறோம் இன்ஷா அல்லாஹ்.
தானே? ம் ஆ ஆமாம், நீங்களாம் சேர்ந்து மாட்டிக்கிறாதீங்க.
கொஞ்சம் தள்ளிக்கோங்க, ஃபுல்லாக வராங்க. நீங்கள்லாம் சேர்ந்து.
சரி, இந்த சூனியத்துக்கு கூட நவீன தொழில்நுட்பம் தேவைப்படுதுன்னா அதான் யோசிக்கிறேன் நான்.
இல்லை அதான், அதாவது இல்லை
இப்போ சூனியம் பண்ணுறதுக்கு இந்த கேமரா இல்லாத இடத்துல என்ன பண்ணியிருப்பாங்க?
இல்லை அந்த காலத்தில் என்ன செஞ்சாங்க இப்போ?
ஆயுர்வேதிக் கூட சாமி, ஆயுர்வேதிக் பண்ணுறா கூட, ஆயுர்வேதிக் மெடிசன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அவங்களும் என்ன பண்ணுறாங்கனாக்கா விசிலே இருக்குவா
ஆ
ஐயா எல்லாத்துக்குமே
அது வேறு விஷயம்.
நல்லா எடுத்து வந்து செக் பண்ணிட்டு.
எந்திரங்கள்ன்றது வந்துருச்சுங்க.
ஆ இல்லை, அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கண்ணா?
எல்லாத்துக்குமே மிஷின்றது வந்துருச்சுங்க.
ஆ இல்லை, அந்த கால சூனியம்
இல்லை அந்த காலத்தில் என்ன செஞ்சாங்க இப்போ?
இல்லை, அந்த காலத்துல வந்து
அந்த காலத்தில்
அந்த காலத்தில் வந்து பார்த்தாங்க, நேருக்கு நேர் பார்த்துட்டாங்கன்னா போதும்.
அந்த சுவாசம் இருக்கு இல்லையா, அதை வச்சு கண்டுபிடிச்சிடுவாங்க, நாடி பிடிச்சி சொல்லிடுவாங்க.
நீங்கள் தான் பார்த்துட்டீங்களே இப்போ?
சரிங்களா? அதான் சொல்றீங்க.
இல்லை இல்லை இந்த ஃபோட்டோ.
அந்த அளவுக்கு நான் நான் அப்போ சாப்பிட்ட சாப்பாடு இப்போ சாப்பிடலீங்க.
இப்போ நீங்களும் தான் பார்த்துட்டீங்க. என்ன?
எப்படின்னா அப்போ அதாவது எனக்கு அப்போ வந்து வேற வேற ஒருத்தவங்க நான் இப்போ நிறைய மறைச்சு வச்சிருக்கேன்.